இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, வாங்க தட்டை செஞ்சிடலாம். இதால் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்ச அரிசி மாவு. இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு மாவு தீஞ்சிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி மாவு வறுக்கும்போது நல்லா தட்டை வந்து மொறு மொறுன்னு வரும். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு மாவு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். மாவு தீஞ்சிடக்கூடாது, பார்த்து வறுத்து எடுத்துக்குவோம். மாவு நல்லா வறுத்தாச்சு. பாருங்க, நல்லா மாவு பொல பொலன்னு வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருவோம். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். மாவு ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இப்போ வந்து ஒரு நூறு பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்குவோம். ஒரு அஞ்சு வரமிளகா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இதையும் அப்படியே குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்குவோம். இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட ஊற்றிக்கலாம். சூடான எண்ணெய் இதில் ஊற்றிக்குவோம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, வேர்க்கடலை இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்ச கடலை பருப்பு இது கூட சேர்த்துக்குவோம். அப்புறமா கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து எண்ணெய் மட்டும் போதும். இதை அப்படியே கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். தட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்குவோம். மாவு பிசைஞ்சாச்சு. வாங்க இப்போ தட்டை செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் போட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை, பட்டர் ஷீட் இருந்தாலும் பட்டர் ஷீட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அப்படியே மடிச்சு விட்டு இந்த மாதிரி பிளாட்டான ஒரு கிண்ணத்தை வச்சு அப்படியே அழுத்தி விட்டுக்குவோம். இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்படியே திருப்பி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வேகட்டும். வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்குவோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அதுக்கு yelladai yelladai தட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த தீபாவளிக்கு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.